ஆதியும் அந்தமும் எல்லாரும் பேரும் சோதியையாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமழியின் மேல் நின்று புரண்டு இங்கன் ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே இதே எந்தோழி பரிசேலோரெம்பாவாய் இதே எந்தோழி பரிசேலோரெம்பாவாய்.
ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி வடிவான ஈசனை நான் பாடுவது கேட்டும் நீ இன்னும் உறங்குகின்றாயோ? உன் செவிகளுக்கு உணர்ச்சி இல்லையோ? தேவரும் மூவரும் போற்றும் மாதேவன் அடிகளை நான் வாழ்த்துகின்ற வாழ்த்தொலியை வீதியில் கேட்ட இளம்பெண் ஒருத்தி பூப்படுக்கையின் மீது என்ன செய்வது என்ற உணர்வின்றி விம்மி விம்மி மெய்மறந்து துவண்டு போய் தவிக்கிறாள், பயன்படாது கிடக்கிறாள். எம்முடைய பாவை போன்றவளே, இதனை தேர்ந்து ஏற்றுக்கொள்.
ஆதியும் அந்தமும் எல்லாரும் பேரும் சோதியையாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமழியின் மேல் நின்று புரண்டு இங்கன் ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே இதே எந்தோழி பரிசேலோரெம்பாவாய் இதே எந்தோழி பரிசேலோரெம்பாவாய்.
ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி வடிவான ஈசனை நான் பாடுவது கேட்டும் நீ இன்னும் உறங்குகின்றாயோ? உன் செவிகளுக்கு உணர்ச்சி இல்லையோ? தேவரும் மூவரும் போற்றும் மாதேவன் அடிகளை நான் வாழ்த்துகின்ற வாழ்த்தொலியை வீதியில் கேட்ட இளம்பெண் ஒருத்தி பூப்படுக்கையின் மீது என்ன செய்வது என்ற உணர்வின்றி விம்மி விம்மி மெய்மறந்து துவண்டு போய் தவிக்கிறாள், பயன்படாது கிடக்கிறாள். எம்முடைய பாவை போன்றவளே, இதனை தேர்ந்து ஏற்றுக்கொள்.
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் முப்பத்திரண்டு ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் இருபது பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் பத்து பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி முப்பது நாளும் பாடப்படும்.